அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கு அட்லாண்டாவில் பெரிய கடைகள் இருக்கின்றன. பல பொருள்கள் விற்கப்படுகின்றன. இந்த கடைகள் நியாயத்தையும் தர்மத்தையும் குறிக்கோளாக கொண்டுதான் வியாபாரம் செய்கின்றன என்று நான் சொன்னால் அது தவறாகாது என்று கருதுகிறேன். இது போன்ற வியாபாரம் நம்முடைய நாட்டில் நடக்குமா என்று கேட்டால் நடக்கும். அதற்காக சில வருஷங்கள் நாம் பிரயத்தனங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். நம்மை சரிப்படுத்தி கொண்டு தூய்மைப்படுத்தி கொண்டு வியாபாரத்திலும் நல்ல முறைகளை கடை பிடிப்போமேயானால் இங்கு இருக்கும் நிலை நம்முடைய நாட்டிலும் ஏற்படும் என்பதில் சந்தேகமில்லை என்பதுதான் என் போன்றவர்களுடைய கருத்தாகும். நான் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இங்கு பெரிய கடைகள் இருக்கின்றன, பல பொருள்கள் விற்கப்படுகின்றன. அந்த பொருள்கள் நாம் வாங்குகிறோம். அதில் 2-3 பொருள்கள் நமக்கு பிடிக்கவில்லை அல்லது நன்றாக இருந்தாலும் இப்போது நமக்கு அந்த பொருள்கள் தேவையில்லை என்று படுகிறதென்றால் அதை நாம் அந்த கடைகளுக்கு சென்று திருப்பி கொடுத்துவிட முடியும். அதற்காக ஒரு கவுண்டரே இருக்கிறது. பொருள்கள் திருப்பி வாங்கும் கவுண்டர். அந்த கவுண்டரில் நாம் பொருள்களை திருப்பி கொடுத்து விடலாம். ஏன் திருப்பி கொடுக்கிறீர்கள் என்று கூட கேட்பதில்லை. பொருள்களை வாங்கிக் கொள்கிறார்கள், பணம் செலுத்தி விடுகிறார்கள். இதை விட ஒரு நியாயமான தர்மமான வியாபாரம் இருக்க முடியுமா? மறுபடியும் நான் சொல்லிக் கொள்ளுகிறேன், அந்த கடைகளில் நாம் தேவையான பொருள்களை நாமே எடுத்துக்கொள்ளலாம். சில கடைகளில் பில் நாமே செய்யலாம். சில கடைகளில் பில் செய்வதற்காக ஆட்கள் இருக்கிறார்கள். நாம் பணம் செலுத்தி விடுகிறோம், வீட்டுக்கு வருகிறோம். 2-3 நாள்கள் அல்லது ஒரு வாரம் அல்லது 2 வாரம் ஆகிவிடுகிறது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால் ஒரு எலக்ட்ரானிக் பொருள் வாங்கியிருக்கிறோம். அதை நாம் திருப்பி கொடுக்க விரும்புகிறோம் என்றால் கடைக்கு வந்து திருப்பி கொடுத்து விடலாம். அவர்கள் பணம் கொடுத்து விடுகிறார்கள். இந்த முறை நம்முடைய நாட்டுக்கும் வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை. ஆனால் அது எப்போது வரும் என்பதை பற்றி நான் ஒரு சில வார்த்தைகள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக அமெரிக்காவில் இருப்பவர்கள் அமெரிக்கர்கள் நல்லவர்கள். அவர்கள் மனித இயல்பை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்து இங்கு வசித்துக் கொண்டிருப்பவர்களோடும் நல்ல விதமாக பழகுகிறார்கள். அமெரிக்கர்களுடைய கடைகளிலும் நான் கூறியது போல நல்ல பண்புகள் காணப்படுகின்றன. இறைவன் நமக்கும் இது போன்ற காரியங்கள் செய்ய அருள் புரிவானாக என்று நாம் பிரார்த்திக்க வேண்டியதாக இருக்கிறது. அதே சமயத்தில் அதற்காக முயற்சிகளும் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது என்று தான் என் போன்றவர்களுக்கு படுகிறது. நாம் எந்த நாட்டையும் குறை கூறுவதற்கில்லை. இங்கு அமெரிக்காவில் தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர்களும் அட்லாண்டாவிலும் ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் நல்ல விதமாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடையே சகோதரத்துவம் நிலவுகிறது. இதை தான் நான் பார்க்கிறேன். நாமும் அட்லாண்டாவில் இருக்கிறோம். இந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பல வீடியோக்களை நான் கடைகளுடைய வீடியோக்களை உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். நீங்களும் பார்த்திருப்பீர்கள். எவ்வளவு பெரிய கடைகள். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.